ipl கிரிக்கெட் போட்டிகளில் தோல்வியை சந்தித்த கேப்டன்கள் யார்? எத்தனை போட்டிகளில் இவர்கள் தோல்வியை சந்தித்தனர் என்பது குறித்து இங்கு நாம் காணலாம். பஞ்சாப் கிங்ஸ் அணியின் கேப்டன் ஜார்ஜ் பெயிலி தலைமையிலான அணி இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நடந்த ஐபிஎல் தொடரில் தாங்கள் விளையாடிய பதினான்கு போட்டிகளில் பதினொன்று போட்டிகளில் தோல்வியடைந்துள்ளது. புனே வாரியர்ஸ் இந்தியா அணி இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு நடந்த ஐபிஎல் தொடரில் சவுரவ் கங்கூலி தலைமையில் பதினைந்து போட்டிகளில் விளையாடியது. ஆனால் இவற்றில் வெறும் நான்கு போட்டிகளில் மட்டுமே வெற்றி பெற்று மீதமுள்ள பதினொன்று போட்டிகளில் தோல்வியை சந்தித்தது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நடந்த ஐபிஎல் தொடரில் டில்லி கேபிட்டல்ஸ் அணியின் கேப்டனாக இருந்தார் கெவின் பீட்டர்சன். இதில் இந்த அணி விளையாடிய பதினொன்று போட்டிகளில் பத்து போட்டிகளில் தோல்வியை சந்தித்தது. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு நடந்த ஐபிஎல் கிரிக்கெட் போட்டித் தொடரில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் கேப்டனாக இருந்தார் rahul திராவிட். இந்த தொடரில் பதினான்கு போட்டிகளில் விளையாடிய இந்த அணி பத்து போட்டிகளில் தோல்வியடைந்தது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு நடந்த ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் டில்லி கேபிட்டல்ஸ் அணியில் கேப்டனாக இருந்த மகிலா ஜெயவர்த்தனே பத்து போட்டிகளில் தோல்வியை சந்தித்தார். இதில் தரவரிசை புள்ளிகள் பட்டியலில் கடைசி இடத்தை இந்த அணி பெற்றது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற ஐபிஎல் தொடரில் ரோஹித் sharma தலைமையிலான மும்பை இந்தியன்ஸ் அணி தாங்கள் விளையாடிய பதினான்கு போட்டிகளில் பத்து போட்டிகளில் தோல்வியடைந்தது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு நடக்கும் ஐபிஎல் போட்டி தான் ஹார்திக் பாண்டியா கேப்டனாக பொறுப்பேற்றிருக்கும் முதல் தொடர். இவர் தலைமையிலான மும்பை இந்தியன்ஸ் அணி பதினான்கு போட்டிகளில் விளையாடி பத்து போட்டிகளில் தோல்வியை சந்தித்துள்ளது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு நடந்த ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் கோல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் கேப்டனாக இருந்தார் கவுதம் காம்பீர். இதில் இவர் தலைமையிலான அணி பதினாறு போட்டிகளில் விளையாடி பத்து போட்டிகளில் தோல்வியை சந்தித்தது. நியூசிலாந்து cricket அணியின் முன்னாள் கேப்டனான பிரெண்டன் மெக்கல்லம் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு நடந்த ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் கோல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் கேப்டனாக இருந்தார். அந்த தொடரில் இவர்கள் விளையாடிய பதிமூன்று போட்டிகளில் ஒன்பது போட்டிகளில் இந்த அணி தோல்வியடைந்தது.